நம்மளை பற்றி நம்ம தான் வந்து டவுட் பண்ணிகிட்ருக்கோம். இது என்னால் முடியுமா, இதை நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவேனா? இது எல்லாருக்குமே வர்றது தான், காமன் தான். நானுமே இந்த மாதிரி ஃபேஸ்லேருந்து தான் வந்திருக்கேன். ஆனால் அந்த கேள்விக்கு வந்து ஒரு நாள் எனக்கு ஒரு பதில் கிடச்சிச்சு. நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினப்பேன். ஒரு 1 இயராக வந்து ட்ரை பண்ணேன். சரி ட்ரை பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அப்போ எனக்கு ஒரு பயம் வந்துச்சு, நம்மளோட வீடியோவை யார் பார்ப்பா, வியூஸ் போகுமா, இல்லை சப்ஸ்கிரைபர் வருவாங்களா, எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது, எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி நிறைய தாட்ஸு. ஃபஸ்ட்டு எனக்கு இதை பார்ப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துச்சு. இப்போ அந்த பயத்தெல்லாம் போக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. ஒரு 3 கீ பாயிண்ட்ஸ் தான். ஸ்டார்ட் பண்ணாலே கான்ஃபிடென்ஸ் வந்துடும். நம்ம ஏதாவது ட்ரை பண்ண உடனே மனசுக்குள்ளே ஒரு தாட் வரும், பயம் இருக்கும். ஆனால் அதை விட ஒரு ஸ்டெப் முன்னாடி போகிறது தான் ரொம்ப முக்கியம்.
SelfDoubt வந்துட்டு எல்லாருக்குமே வரும். அது வந்து சரியான சிக்னல் தான், நம்ம கரெக்டான பாதையில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. SelfDoubt இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து வீக்குன்னு அப்படின்ற மாதிரிலாம் அர்த்தம் கிடையாது. நம்மளை பற்றி நம்ம வந்து கேர் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் தான். பெரிய கோல்லாம் வேணாம், சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள் போதும். இப்போ ஒரு வீடியோ யூடியூப் சேனல் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறது. அதை ஃபஸ்ட்டு பண்ணுங்கள் போதும். இப்போது நம்ம ஏதாவது படிக்கணும்னு நினைக்கிறோம், படிக்க மனசில்லை அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் படிக்க ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட ஆக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னு தெரியுமா? SelfDoubt இருந்தால் என்ன, ஓகே தான், நம்ம வந்து கரெக்டான வழியில் போயிட்டுருக்கோம், நம்ம வந்து செல்ஃப் கேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிக்னல் தான் அது. SelfDoubt இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க அப்படின்ற ஒரு தாட் இருந்தால், ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தால் போதும். ட்ரை பண்ணுங்கள். SelfDoubt இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ண முடியும். Thank you.